அனைவருக்கும் அன்பு வணக்கம். kubendhratv வழங்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு பலன் ரிஷபராசிக்காரர்களுக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்ல ஆண்டாக, வெற்றி மேல் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக, சந்தோஷம் மகிழ்ச்சியும் வரக்கூடிய ஆண்டாக, வேலைவாய்ப்பு முன்னேற்றத்தில் வரக்கூடிய வாய்ப்பாக அமையும். இதில் ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நான்காம் பாதமும், ரோஹிணி நட்சத்திரம், அதனை அடுத்து மிருகசீரிட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், இப்படி ஒன்பது பாதங்கள் அடைய மூ அடங்கிய ஒரு மூணு நட்சத்திரக்காரர்கள் ரிஷபராசிக்கு வருவாங்க. ரிஷபராசி ஜனவரி ஒன்று ரோஹிணி நட்சத்திரத்தில் ஆரம்பிக்குது. ரிஷபராசியிலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு வரப்போகுது, தொடங்க போகுது. ரோஹிணி நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம். ரிஷபராசியில் சந்திரன் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெறுகிற சந்திரனுடைய ராசியில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு துவங்குது. இந்த வருடம் நல்ல மகிழ்ச்சியும் மன நிறைவும் நிம்மதியும் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையும். கலைஞர்கள் நல்லதொரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஆண்டாகவும், வாகன யோகம் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஆசியுடன் வரக்கூடிய ஆண்டாகவும், மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய ஆண்டாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைய வேண்டும் என வாழ்த்தி வணங்கி, ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒன்பது நவகிரகங்களினுடைய சுழற்சியில் இந்த வருடம் இருக்கக்கூடிய அமைப்பு பிரகாரம் என்னென்ன மாற்றங்கள் நடக்கப் போகிறது என்பதை பொதுவாக கணித்து தொகுத்து வழங்கக்கூடிய காணொளியாக இது அமைகிறது. ரிஷபராசியில் சனி பகவான் மீன ராசியில் இருக்கார். இதில் பதினோராம் இடம் குருவுடைய வீட்டில் சனி வரும்போது ரிஷபராசிக்காரர்கள் நல்ல மேன்மையான பலனை அடைவாங்க. உயர்வான வெற்றிகள் கிடைக்கும். இதில் நிர்வாகத்திறன், தலைமை பண்பு, இது போன்ற பதவி உயர்வு, இது போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். உழைப்புக்கு அஞ்சாதவர்களாக இருப்பாங்க. உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெறுவதிலும் பொருளாதார முன்னேற்றத்தை அடைவதிலும் பண வருமானத்தில் அதிக அக்கறை கொண்டு அதில் வெற்றி பெறக்கூடிய ராசியாக ரிஷப ராசி இந்த வருடம் அமையும்.
அதில் இதுநாள் வரை இருந்த பிரச்சனைகள் நீங்கி ஒரு முன்னேற்றகரமான ஒரு வெற்றி பாதை ரிஷபராசிக்காரர்களுக்கு அமையும். தொடர் வெற்றியும் விடாமுயற்சியால் கிடைக்கக்கூடிய எல்லா விதமான வெற்றிகளும் ரிஷபராசிக்காரர்கள் பெறுவார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு முக்கியமான பாராட்டுக்குரிய உயர்வான பலனை அடையக்கூடிய ஆண்டாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அமையும். இதில் சனி பகவானுடைய மூணு ஏழு பத்தாம் பார்வை மீன ராசியிலிருந்து சனி பகவான் மூணாம் பார்வையாக ரிஷபராசியவே பார்க்குது. லாபஸ்தானத்திலிருந்து பார்க்கக்கூடிய சனி பகவான் நல்லதொரு நிர்வாகத்திறனையும் தலைமை பண்பையும் பதவி உயர்வையும் வாகன யோகத்தையும் பயணங்கள் பிரயாணங்களில் வெற்றி வாகை சூடக்கூடிய சூழ்நிலையும் அமையும். வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிட்டும். நல்லதொரு முன்னேற்றகரமான விஷயங்கள் நடக்கும். இது சனி பகவானுடைய ஏழாம் பார்வையாக பார்க்கும்போது ஐந்தாம் வீட்டை பார்க்கறதுனால கன்னி ராசியை ரிஷபராசிக்காரர்கள் தன்னுடைய வாரிசுகள், குழந்தைகள், பிள்ளைகளினுடைய முன்னேற்றத்தில் அதிக அக்கறை எடுத்து அவர்களை முன்னேற்றுவதற்கு பலவிதமான வழிமுறைகளை எல்லாம் அமைத்து கொடுத்து முன்னேற்றம் பெறக்கூடிய சூழ்நிலையை ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவானால் ஏற்படும். படிப்பு, கல்வி, உயர்கல்வி இது போன்ற விஷயங்களும் நடக்கும். புதிய புதிய தொழில் சிந்தனைகளில் புதிய புதிய விஷய ஞானத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கும் நடக்கும். சனி பகவானுடைய பத்தாம் பார்வை பார்க்கிற போது ஆயுள்காரகன் ஆயுள் ஸ்தானத்தை வலிமைப்படுத்துவார். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்தக்கூடிய சூழ்நிலையை உண்டாக்குவார். உடல் உழைப்பு போதுமான அளவுக்கு எடுத்துக்கொண்டு உடல் ஆரோக்கியத்தில் என்னென்ன மேன்மைகளை பெற வேண்டுமோ அதில் மருத்துவ உதவியிலும் சரி, உடல் பயிற்சியிலும் சரி, உடல் ஆரோக்கியத்திலும் சரி ஆயுள் விருத்தியை கொடுப்பதற்கு ரிஷபராசிக்காரர்களை தயார்படுத்துவார். அதே நேரத்தில் குரு பகவான் ஜூன் மாதம் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு இடம்பெயர்கிறார். ஜூன் மாதம் வரைக்கும் மிதுன ராசியில் இரண்டாம் வீட்டில் வாக்குஸ்தான தனஸ்தானத்தில் குரு இருக்கும்போது பண வருமானம் தொடர்ந்து அதிகரிக்கும், வரவு இருக்கும். குடும்பத்தினுடைய முன்னேற்றத்தில் என்னென்ன தேவைகள் இருக்கின்றதோ எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு வசதி வாய்ப்பை அதிகப்படுத்தக்கூடிய அளவுக்கு குரு பகவான் குடும்பத்துக்கு தேவையான, இல்லறத்துக்கு தேவையான பொருளாதார மேன்மையை கொடுப்பார். கல்வி ஞானத்தை கொடுப்பார், உயர்கல்வியை கொடுப்பார், தொழில் சிந்தனையை, தொழில் கல்வியை கொடுப்பார்.
மூன்றாம் வீட்டுக்கு செல்லுகிற போது குரு பகவான் தைரியத்தையும் துணிச்சலையும் நீண்ட நாள் எண்ணங்கள், லட்சியங்கள், குறிக்கோள் எதுவாக இருந்தாலும் அதற்குரிய ஆலோசனைகளையும் அறிவாற்றலையும் புத்திசாலித்தனத்தையும் கொடுத்து வெற்றி பெறச் செய்வார். பேரும் புகழும் கொடுத்து மனதை சந்தோஷப்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்கும். உள்ளம் சுறுசுறுப்பாக இருக்கும். அதே நேரத்தில் குரு பகவான் வியாழன் தோறும் வழிபாடு செய்கிற போது நல்லதொரு பொருளாதார முன்னேற்றம் இன்னும் மேன்மை அடையும். இதில் ராகு கேது பயிற்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கும் நவம்பர் மாதம் கடைசியில். ராகு பகவான் கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கு நவம்பர் மாதம் கடைசியில் நகர்வார். அது வரைக்கும் கும்பராசியில் ராகு ரிஷபராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் இருக்கார். ஒன்பதாம் வீட்டில் பத்தாம் வீட்டில் இருக்கார். ஒன்பதாம் வீட்டுக்கு நவம்பர் மாதம் கடைசியில் மகர ராசிக்கு போவார். தொழிலில் சிறு சிறு தடைகள், முன்னேற்றங்கள், இடையூறுகள் வந்தாலும் ராகு கால வழிபாடுகளை அதிகப்படுத்தி கொள்ளும்போது சனிக்கிழமை ராகு காலம் ஒன்பது டு பத்தரை சனிக்கிழமை ராகு காலத்தை வழிபாடு செய்கிற போது தொழில் தடங்கள் இல்லாமல் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நலிவு போகாமல் மேன்மை அடையும். குலதெய்வ வழிபாடும் ரொம்ப முக்கியமாக பயன்படக்கூடிய அளவுக்கு இருக்கும். கேது பகவான் சிம்ம ராசியிலிருந்து கடக ராசிக்கு நவம்பர் மாதம் இறுதியில் போவார். இப்போ சிம்ம ராசியில் கேது பகவான் இருக்கார் நான்காம் வீட்டில். நான்காம் வீடு வெற்றிக்கான ஒரு ஞானத்தை கொடுப்பார். வாகனம் யோகத்தையும் கொடுப்பார். பயணங்களில் புதிய புதிய வழிமுறைகளை கொடுத்து பயணங்களை கொடுத்து வெற்றிக்காக புதிய புதிய யோசனையையும் கொடுப்பார். அதில் ஆன்மீக சிந்தனை, ஆன்மீக கோயில், ஆலயங்களுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். நவம்பருக்கு பிறகு கடகராசியில் கேது பகவான் வருகிற போது நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். புதிய புதிய ஞானம், சிந்தனை பிறக்கும். தொழில் முன்னேற்றம், வாழ்வியலுக்கு தேவையான புதிய எதிர்கால சிந்தனைகளை வடிவமைத்து அதில் பயணித்து வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை அமையும். விநாயகருடைய அருளால் நிறைய மாற்றங்கள் கேது பகவானுடைய அருளால் நவம்பருக்கு பிறகு இந்த வருடம் நடக்கும். இதில் சூரிய பகவான் பிப்ரவரி மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு தொழிலில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும்.
புதிய தொழில் தொடங்கிறது, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகரிக்கிறது. தொழில் சிந்தனையை மேம்படுத்தி புதிய வழி பிறக்கும். மார்ச் பதினைஞ்சாம் தேதிக்கு பிறகு உழைக்கின்ற உழைப்பு ஒரு உயர்வை கொடுக்கும், பதவி உயர்வை கொடுக்கும், இரட்டிப்பு லாபத்தை கொடுக்கும், பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கும், பண வருமானத்தை அதிகரிக்கும். ஜூலை பதினைந்தாம் தேதிக்கு பிறகு நினைச்ச காரியங்கள் மீண்டும் அற்புதமாக நடக்கும், காரிய வெற்றி இருக்கும். தொடர்ந்து முயற்சி பண்ண விஷயங்கள் எல்லாம் திறமைக்கு அங்கீகரிக்க பாராட்டு பெற்று முயற்சித்த அனைத்து விஷயங்களும் பிரகாசமாக வெற்றியடையும். எண்ணங்கள் குறிக்கோள் வெற்றியடையும். மனது சந்தோஷமாக மகிழ்ச்சியாக மனோ தைரியத்தோடு மனோ நிம்மதியோடு வெற்றி வாகை சூடக்கூடிய அளவில் இருக்கும். அக்டோபர் பதினஞ்சுக்கு பிறகு வேலை வாய்ப்பு இன்னும் அதிகரிக்கும். கடன் பிரச்சனை நீங்கி லோன் இது போன்ற விஷயங்கள் சாதகமான பலனை கொடுக்கும். வாகனம் வாங்கக்கூடிய சூழ்நிலை அமையும். வாகனத்தை புதுப்பித்து பயணங்கள் பிரயாணங்களில் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை அமையும். உடல் ஆரோக்கியம் பெறும். அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த வருடம் செவ்வாய் அங்காரகன் என்று சொல்லப்படுகிற செவ்வாய் பகவான் பூமிக்காரகன். ஒரு ஏப்ரல் மே மாதம் செவ்வாய் பலன் அதிகரிக்கும். பூமி சம்பந்தப்பட்ட, நிலம் சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சாதகமான பலனை கொடுக்கும். அனைவராலும் பாராட்டப்படக்கூடிய பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய பெருமைக்குரிய விஷயங்கள் நடக்கும். அதே நேரத்தில் மே மாதம் சுக்கிர பலன் கூடுது. ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்தோஷம் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வீட்டில் விசேஷம் இருக்கும். பல இடங்களுக்கு மனதுக்கு பிடித்த இடங்களுக்கு சென்று வரக்கூடிய சூழ்நிலை அமையும். மகிழ்ச்சியும் உற்சாகம் பிறக்கும். ஆகவே மே மாதத்துக்கு பிறகு சுக்கிர பலனால் நிறைய மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வெற்றி வாகை சூடக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதனால் ரிஷபராசிக்காரர்கள் நவ கிரகங்களினுடைய சுழற்சியால் அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த கிரகங்களுக்கு ஏற்ப நன்மைகளும் முன்னேற்றங்களும் நடக்கும். அதை தெரிந்து உணர்ந்து அதற்கேற்றாற்போல தன் வாழ்வியலை வடிவமைத்து கொண்டு ஒரு முன்னேற்ற பாதையில் சென்று நிறைய வெற்றிகளையும் நன்மைகளையும் அடைய வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரோஹிணி நட்சத்திரத்தில் ரிஷப ராசியிலே ஆங்கில புத்தாண்டு பிறப்பதால் இந்த வருடம் ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிக நன்மைகளும் முன்னேற்றங்களும் வெற்றிகளும் இருக்கிறது என்று சொல்லி குபேந்திரா டிவியை தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.